திருப்பூர் மாவட்டத்தை சேர்ந்த ரிதன்யாங்கிற பொண்ணு வந்து திருமணமான 3 மாதங்கள் தான் ஆயிருக்கு. அதுல வந்து அவங்களோட உயிரை வந்து தானே மாய்த்திருக்காங்க. அது எதுக்கான காரணம் பார்த்தீங்கன்னா, டவுரி பிரச்சனை. 500 சவரன் நகை போட்டு கல்யாணம் பண்ணி குடுத்துருக்காங்க. அதுவும் பத்தாம வந்து அந்த பொண்ண வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. அவங்க மாமியார், மாமனார், புருஷன் எல்லாம் சேர்ந்து டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. இவங்க இத வந்து நெறைய பேருக்கு தெரியப்படுத்திருக்காங்க. ஆனாலும் எல்லாரும் வந்து குடும்பம்னா அப்படிதான் இருக்கும். பார்த்து நடந்துக்க அப்படிங்கிற மாரி சொல்லியிருக்காங்க. இதுக்கு மேல வாழ முடியாது. ஒரு கிரிமினல் குடும்பமா இருக்காங்க அப்படிங்கிற ஒரு பட்சத்துல வந்து இவங்க தன்னோட உயிர வந்து தானே மாய்த்திருக்காங்க. சாகுறதுக்கு முன்னாடி அவங்க அப்பாவுக்கு ஒரு வாய்ஸ் மெசேஜும் போட்டிருக்காங்க. நான் வந்து இனி யாரையும் கஷ்டப்படுத்த விரும்பல. நான் ஒருவேளை வந்து இந்த வாழ்க்கை வந்து உங்களுக்கு தெரிஞ்சு மறுபடியும் எனக்கு வேற ஒரு வாழ்க்கை அமைச்சு தர நீங்க விரும்பலாம். ஆனா எனக்கு அந்த வாழ்க்கைய ஏத்துக்க விருப்பம் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு, அவங்களே வந்து இந்த முடிவ எடுத்திருக்காங்க. இந்த டவுரி பிரச்சனை வந்து நெறைய கன்டின்யூ ஆயிட்டே இருக்கு. லாஸ்ட் ஒரு 1 மாசத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, இன்னொரு பொண்ணு இது மாரி இறந்து போனாங்க. இந்த டவுரி பிரச்சனை எப்ப இதுக்கு முடிவு வரும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இந்த பொண்ணோட இறப்புல வந்து உங்களோட ஒப்பீனியன் என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க.